ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அரைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இதில் நன்மைகள் இருக்குது. செரிமான பிரச்சனைக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அரைக்கீரை பொரியல் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. அரைக்கீரை ஒரு கட்டு, இது மாதிரி கழுவிட்டு நல்லா ஒரு 2 டைம் கழுவிட்டு சின்ன சின்னதாக தண்டோடையே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் தேவையான அளவு ஒரு 1/4 மூடி எடுத்து துருவி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் 1 பெரிய வெங்காயம் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வரமிளகாய் ஒரு 2 இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதில் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். அது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சிருச்சு. இதில் சீரகம் சேர்த்துடலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு வரமிளகாய். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதில் பாசிப்பயிறு சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணும்போது கீரை பொரியல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த கீரை பொரியலுக்கு ரசம் சாதம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ரசம் இந்த கீரை பொரியல் அவ்வளோ ஒரு செம்ம சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க, நல்லா வதங்கணும்லாம் இல்லை. இப்போ இதில் கீரையை சேர்த்துடலாம். கீரையை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருவோம். தண்ணிலாம் நல்லா இல்லாமல் சேர்த்துக்கோங்க, நல்லா வடிகட்டிட்டு.
சேர்த்துட்டு கிண்டி விடுங்க. நல்லா வாஷ் பண்ணிடுங்க, மண்ணுலாம் இருக்கும் கீரையில். இப்போ இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாங்க. கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும். உப்பு சேர்த்தாதான் கீரை சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, கீரையிலேருந்தே தண்ணி விடும், அதுலேயே வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். அதிலே தண்ணி விட்டு வெந்துடும். இடையில இடையில கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. வாங்க வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு, அடியும் பிடிக்கல. தண்ணி சேர்க்காமலே அடுப்பை சிம்மிலேயே வச்சு இடையில இடையில கிண்டி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இங்கே பாருங்க, தண்டும் நல்லா வெந்துருச்சு. தண்டோடையே இந்த மாதிரி கீரை பொரியல் பண்ணுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் தேங்காய் துருவல் சேர்க்கணும். தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சும்மா ஒரு 30 செகண்ட் இருக்கட்டுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் துருவல் போட்டது அந்த பச்சை வாசனையும் போயிருச்சு. ஒரு சூப்பரான அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, அரைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ரொம்பவே நன்மைகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.